tamil சொந்தங்களே வணக்கம். நான் உங்களின் சகோதரி ஜோதி. இன்றைக்கி நம்ம காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? குற்றால குறவஞ்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய malai valam பற்றி சொல்லக்கூடிய வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் என்ற பாடல் தான். நீங்கள் இந்த காணொலியை தேர்வு நோக்கத்தில் பார்க்க வந்திருந்தீங்கன்னா இந்த பாடல், அதோட விளக்கம், அதை தொடர்ந்து இன்னும் மேலும் பல தகவல்களையும் கொடுத்துருக்கேன். அது உங்களுடைய தேர்வுக்கு நிச்சயமாக பயன்படும். சரி வாங்க, நேரத்தை வீணாக்காம காணொலிக்குள்ளார போயிடலாம். திரிகூடராசப்ப கவிராயர் எழுதின இந்த குற்றால குறவஞ்சியில் மிக அற்புதமான பாடலுங்க இந்த வானரங்கள் கனி கொடுத்து என்ற பாடல். பாடலை பார்த்துருவோமா?
வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பார், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பார். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும். கூணலிலம் பிறை முடித்த வேணி அலங்கார குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே, குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே.
இந்த பாடல் குற்றால மலையோட அழகையும் செழிப்பையும் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? ஆண் குரங்குகளெல்லாம் பழங்களை கொண்டு வந்து பெண் குரங்குகள் கிட்ட கொடுத்து கொஞ்சுமா. அப்போது பெண் குரங்குகள் அதில் சில பழங்களை கீழே சிந்துமா. இந்த கீழே சிந்தக்கூடிய பழங்களை பார்த்த தேவர்கள் ஏன் இதை இப்படி சிந்துறீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் தரக்கூடாதா அப்படின்னு கேட்டு நிற்பாங்களாம். அவங்கள பார்த்து இந்த குற்றால மலையில் இருக்கக்கூடிய மக்கள் காணவர்கள் என்ன சொல்லுவாங்களாம் தெரியுமா? நீங்கள் எங்களுடைய மலைக்கு வாங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட பழங்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள அழைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றால மலையில் இருக்கக்கூடிய வளங்களையெல்லாம் பார்த்த வான்வழியாக போகக்கூடிய கமன சித்தர்கள் இங்கு வந்து சித்து வேலைகளையெல்லாம் செய்வார்களாம். இந்த குற்றாலத்தில் கொட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா அருவி, அந்த அருவியில் இருக்கக்கூடிய நீர்த்திவளைகள் அப்படியே மேலெழுந்து வானத்துக்கு போகுமா. இந்த நீர்த்திவளைகள் என்ன பண்ணும் தெரியுமா? குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் போயிட்டு இருக்கக்கூடிய சூரிய தேவனின் குதிரையோட கால்களையும் தேர் சக்கரத்தையும் வழுக்குமா.
அழகான இளம்பிறையை தலையில் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய குற்றாலநாதராகிய சிவபெருமான் இருக்கக்கூடிய திரிகூட மலை தான் எங்கள் மலை அப்படின்னு சொல்லி குறத்தி தன்னுடைய மலையின் வளத்தை கூறும்படி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. சரி வாங்க, இந்த குற்றால குறவஞ்சியில் மேலும் பல தகவல்களை பார்க்கலாம். திருக்குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். இவர் வடகரை அரசனாக இருந்த சின்ன நஞ்சாத்தேவரின் அவைப்புலவராகவும் இருந்திருக்காரு. இவருடைய ஊர் தென்காசிக்கு அருகில் இருக்கக்கூடிய மேலகரம் என்ற ஊர். இவர் திருவாவடுதுறை ஆதீனத்தில் தலைவராக இருந்த சுப்பிரமணிய தேசிகரோட சகோதரர். இந்த திருக்குற்றால குறவஞ்சி என்ற நூல் குற்றாலநாதரோட முன்னிலையில தான் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இந்த நூலை பாராட்டி அன்றைக்கு மதுரையில் அரசாட்சி செஞ்ச முத்து விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் பரிசு கொடுத்துருக்காரு. இந்த நூல் தோன்றிய காலம் 18ஆம் நூற்றாண்டு. இந்த நூலுக்கு ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. அது என்னன்னா கவிதை கிரீடம். இப்போது திருக்குற்றால குறவஞ்சி கதையை சுருக்கமாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கோல்டன் டைம்ஸ் சேனலில் வரக்கூடிய இந்த கதைகளும் தகவல்களும் உங்களுக்கு பயனுடையதாக இருக்குன்னு நினச்சா மட்டும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த திருக்குற்றால குறவஞ்சி கதையை மிக சுருக்கமாக பார்த்துடலாம். கதை தலைவனாகிய இறைவன் குற்றாலநாதர் திருவுலா வராரு. அப்போது எல்லா பெண்களும் அந்த உலாவை காண்பதற்கு திரண்டு வர்றாங்க. பந்து விளையாடி கொண்டிருந்த வசந்தவல்லியும் அந்த விழாவை காணறதுக்கு வர்றா. தன் தோழி மூலமா குற்றாலநாதரோட சிறப்புகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அவளுக்கு குற்றாலநாதர் மீது காதல் வருது. இந்த காதலை சொல்லி தன்னுடைய தோழிய தூது அனுப்புறா. அப்போ அந்த வழியா வரக்கூடிய குறப்பெண் கிட்ட தன்னுடைய கைகளை நீட்டி தன்னுடைய எதிர்காலம் குறித்து குறி கேட்க துவங்குறா வசந்தவல்லி. வசந்தவல்லி கிட்ட குறி சொல்லக்கூடிய அந்த குறப்பெண் முதல்ல தன்னுடைய நாட்டோட வளம், அதுக்கப்புறம் தன்னுடைய மலையோட வளம், அதுக்கப்புறம் தொழில் வளம், இப்படி எல்லாவற்றையும் கூறின பின்னாடி வசந்தவல்லிக்கு குறி சொல்ல ஆரம்பிக்கிறா. வசந்தவல்லி இறைவன் மீது காதல் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையையும் கண்டிப்பாக அவளுடைய எண்ணம் ஈடேறும் அப்படின்னு சொல்லி அந்த குறியை சொல்லி முடிக்கிறா. அப்போதான் வசந்தவல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து குறப்பெண்ணுக்கு நிறைய பரிசுகள்லாம் கொடுக்குறா. அப்போது இந்த குறப்பெண்ணை தேடி அவளுடைய கணவனும் வந்து நிற்கிறான். இந்த குறமகள் நடந்த எல்லாவற்றையும் தன்னுடைய கணவன்கிட்ட சொன்ன உடனே அவளுடைய கணவனும் இறைவன் குறித்து பாடல் பாடுறான். ரெண்டு பேருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த மாதிரி தான் இந்த கதை முடியுதுங்க. கதையை இதுவரை பொறுமையாக கேட்டதற்கு நன்றி. மீண்டும் நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது முனைவர் ஜோதி.